Friends, welcome to engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த ஒரு வாச வரைவிடம். பிளாட்டோட அளவு பெருசாக இருக்குது. பில்டிங் ஏரியா மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். 26 காலுக்கு 37, 971 சதுர அடி கவர் ஆகிற பில்டிங் ஏரியா. பிளாட்டை சுற்றி நமக்கு இடம் இருக்குது. தேவையானதுக்கு நம்ம ஜன்னல் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த பிளானில் நம்ம பேசியாக பார்க்குற அந்த 7 விஷயங்கள் காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் கிழக்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு அழைப்பு விடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னீங்கன்னா வாஸ்துப்படி நாங்கள் பக்காவாக டிசைன் பண்ணி கொடுத்துருவோம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானோட ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது கிழக்கு பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. இந்த பிளாட்டில், அதாவது இந்த பில்டிங்க்கு பார்த்தீங்கன்னா முதல் டைரக்ஷன் எழுதிடுறேன். எப்போவுமே நம்ம டைரக்ஷன் வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஈஸ்ட்டுக்கு மேலே வெஸ்ட் வரும், நார்த்துக்கு கீழே சவுத் வரும், நார்த்துக்கு ரைட் சைடில் ஈஸ்ட் வரும். இது கன்ஃபியூஸ் ஆக்கிக்க வேண்டாம், ஓகேங்களா? நார்த்து சவுத்து, அது கீழே ரைட் சைடில் ஈஸ்ட் வரும், ஓகேங்களா? சின்ன ஞாபகம் வச்சுக்கோங்க. டைரக்ஷன் சில பேர் பண்ணும்போது மிஸ்டேக் பண்ணிடுவாங்க. அதனால் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுக்காக சொல்கிறேன், ஓகேங்களா? நார்த்துக்கு ரைட் சைடில் ஈஸ்ட் வரும், ஓகே. இப்போ தெற்கு பக்கம் நமக்கு வாய்ப்பு இருக்குது, அதாவது இடம் இருக்குது, இடத்துக்கு மேலே ரோடு இருக்குது, ஓகேங்களா? தெற்கு பக்கமும் நம்ம ஆப்ஷன் வச்சு கட்டலாம். அதே மாதிரி கிழக்கு சைடு ரோடு இருக்குது, கிழக்கு பக்கமும் நம்ம தலைவாசல் வச்சு கட்டலாம். ஸோ இவரோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தெற்கு வந்து சுமாராக இருக்குது. அதாவது செவ்வாய் பார்த்தீங்கன்னா 6, 8, 12 மறையக்கூடாது, இதில் 6ல் மறைஞ்சிருக்காரு. அதே மாதிரி இந்த ஜாதக சூரியன் பார்த்திங்கன்னா நல்லா ஆட்சி பலமாக இருக்கிறதுனால நம்ம கிழக்கு பார்த்து தலைவாசல் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஃபஸ்ட் பாயிண்ட் ஃபேஸிங் சொல்லிட்டேன். அண்ட் இந்த நார்த் ஈஸ்ட் உச்ச பகுதியில் ஒரு சிட் அவுட் ஏரியா கொடுத்து இந்த இடத்துல நம்ம தலைவாசல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ வாசல் திறந்தோன்னே ஒரு லிவிங் ஹால் 16 16 கிடைக்கிது. அக்னிமலையில் கிச்சன் வித் டைனிங் நமக்கு அமையுது. சென்டரில் ஒரு 8க்கு 12 ஒரு பெட்ரூம், கன்னிமலை சார்ந்த ஒரு பூஜை அறை 8க்கு 4 அமைப்பு கிடைக்குது. கன்னிமலையில் மாஸ்டர் பெட்ரூம் 16க்கு 10 அமைப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மாஸ்டர் பெட்ரூம் ஒரு அட்டாச் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு காமன் ஏரியா, யூட்டிலிட்டி ஏரியா கேட்டதுனால நம்ம இந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னொரு பாத்ரூம் பார்த்திங்கன்னா வெளியே கேட்டதுனால இடம் நிறையா இருக்குது. அதனால் நம்ம எங்கே ப்ரொவைட் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா வாயுமில் சார்ந்து ப்ரொவைட் பண்ணலாம், அல்லது கார்னர் இல்லாமல் சென்டரில் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வழியாக வந்து இங்கே இந்த இடத்துல ஒரு பாத்ரூம் நம்ம இடம் இருக்குனால இந்த இடத்துல நம்ம போட்டிருக்கோம். இல்லாத அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் அமைப்பு மாறும், ஓகேங்களா? ஒவ்வொரு கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி பிளானோட அமைப்பு மாறும். உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்கள் கிளியராக சொன்னீங்கன்னா பக்காவாக நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஸோ 2BHK model வாஸ்படி கார்னர் வைஸ் வெட்டு கிராஸ் இல்லாமல் வாஸ்படி பக்காவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷன் நமக்கு பிளாட்டை சுற்றி இடம் இருக்கிறதுனால தேவையான இடத்துக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று வர மாதிரி பார்த்துக்கலாம்.
அதேமாதிரி போர் சம்பு பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம நார்த் ஈஸ்ட் நம்மளை சார்ந்து போகிறது நல்லது. இந்த பிளானுக்கு ஒரு 2000 or 3000 litre கெப்பாசிட்டிக்கு நம்ம சம்ப் அமைச்சிக்கலாம். ஓகேங்களா? போர் போகிற பார்த்திங்கன்னா இந்த டயக்னல் இல்லாமல் டயக்னலுக்கு மேலே அல்லது டயக்னலுக்கு கீழே நம்ம போர் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். செப்டி டேங்க் பார்த்திங்கன்னா கார்னர் இல்லாமல் சென்டரில் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அல்லது இந்த சைடில் வாய்ப்பு இருந்துச்சுன்னா சென்டரில் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். என்றைக்கு இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 970 அடி 2300 மணிக்கு 22,33,000 நமக்கு செலவாகுது. ப்ளஸ் ஒரு 5 to 6 lakhs வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசம் முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருந்தால் மட்டும் கிழக்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கும். சூரியன் லக்னத்துக்கு 6 8 பண்ண மறைஞ்சிருந்தால் கிழக்கு பார்த்த மனை கிழக்கு பார்த்த வாசல் தவிர்க்கிறது நல்லது. பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளான் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி பிளான் ஒன்றுனா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.